இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்த நவீன உத்திகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் முனைவர் எஸ். ஏஞ்சல்ஸ் அவர்கள் தரும் தகவல்கள்.
விவசாயத்தை லாபகரமாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பழைய முறைகளை வந்து நம்ம கடைப்பிடிக்கும் போது நிச்சயமாக இதை லாபகரமாக செய்ய முடியாது. அப்போ லாபகரமாக செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த சந்தைப்படுத்துறது, உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை வந்து சந்தைப்படுத்தணும், நம்மளே சந்தைப்படுத்தணும். ஸோ இவ்வளோ கஷ்டம் வருஷம் ஃபுல்லாக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கின பொருளை வந்து கொஞ்ச நேரம் சந்தையில் கொண்டு போய் விற்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தயக்கப்படுறதுனால நம்மளுக்கு வர வேண்டிய வருமானம் எல்லாத்தையுமே வந்து வியாபாரிகள் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வந்து அந்த வியாபாரம் அப்படின்ற ஒன்றை வந்து நம்மளும் செய்யணும். செஞ்சாதான் வந்து அந்த சந்தையில் கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லாட்டி மற்றவர்கள் வந்து நம்மளுடைய பங்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ நான் ஒரு தனிப்பட்ட விவசாயியாக வந்து நான் போயிட்டு சந்தையில் வந்து விற்க முடியுமா? இல்லை நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன், இதை கொண்டு போயிட்டு வேறு எங்கேயாச்சும் விற்க முடியுமா? தனிப்பட்ட முறையில் வந்து நான் எப்படி விற்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வழிமுறைகள் இருக்குது. என்னென்னா, அப்படியே உற்பத்தி பண்ண கொண்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா வந்து நிச்சயமாக குறைவான விலையில தான் போகும். ஆனால் இதை அதுக்கு சந்தைக்கு தகுந்த மாதிரி நம்ம தரம் பிரிக்கணும். உதாரணத்துக்கு ஒரு காய்கறினா அது என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் எந்த மார்க்கெட்டுக்கு எந்த வகையான காய்கறிகள், என்ன ரகம். ஸோ இப்போ இந்த விலை அப்படின்றது வந்து எங்கே நிர்ணயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமாக நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அறுவடை பண்ணிட்டு கொண்டு போகும்போது என்ன நிர்ணயம் ஆகுதோ அதுதான் விலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இந்த விலைன்றது வந்து நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பருவத்துக்கு முன்னாடியே வந்து அதை நிர்ணயிச்சிடுறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதே பயிரை செய்யும்போது விலை வந்து கம்மியாக போயிடும். அதே மாதிரி குறைவாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பயும் விலை கம்மியாக போகும். சமயத்தில் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வறட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அப்பயும் வந்து உற்பத்தி கம்மியாகும், விலை வந்து நல்ல விலை கிடைக்கும். ஆனால் நம்ம கிட்ட அப்போது பொருள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, அந்த பொருளை வந்து கொஞ்சம் அதிக விலைக்கு வந்து யார் சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையை மாற்றி இதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று அதை பதப்படுத்தலாம் அல்லது ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து அதனுடைய தரத்தை வந்து நம்ம உயர்த்தணும். உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, அதனோட ஒரே சைஸாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து தனியாக ஜலிச்சு அந்த பொருளை மட்டும் தனி ரகமாக கொடுக்கணும். ஸோ ஏன்னா இன்றைக்கி சந்தையில் வந்து அப்படி தான் கேட்குறாங்க. ரகங்கள் A grade, B grade, C grade இந்த மாதிரி வந்து ரகத்தை வச்சு கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ரகத்தை வந்து பிரித்து அதை வந்து எந்த சந்தையில் இப்போ வந்து ரொம்ப குறைவான ரகம் தரம் இருக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம கிராமத்திலே விற்றுக்கலாம், அல்லது அதை வந்து தீவனம் இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய பொருட்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து அதை கொடுத்துடலாம். மற்றபடி இந்த நல்ல தரம் இருக்கக்கூடிய பொருளை எங்கே கொண்டு போய் விற்கணும் அல்லது எப்படி விற்கணும், அதை பதப்படுத்தியும் விற்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு விற்க முடியும். அப்படி விற்றாதான் வந்து நம்மளால் நல்ல விலைக்கு வந்து அதை விற்க முடியும். நெல்லே உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னாலும் நல்ல ரகம் நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சாப்பிடக்கூடிய ரகமாக உற்பத்தி பண்ணி அதை வந்து நம்ம அரிசியாக மாற்றி அதை நம்மளே நேரடியாக விற்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் விற்கலாம், என்னென்ன வகையிலெல்லாம் வந்து நம்ம விற்கலாம், இதுக்கு அரசாங்கம் எந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விஷயங்கள் அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இ-நாம் என்று சொல்லக்கூடிய தேசிய வேளாண் சந்தை, இணையம் மூலம் இயங்கக்கூடிய தேசிய வேளாண் சந்தை. இந்த சந்தையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுக்கு வந்து ஒரு 2-3 பேர் தான் வந்து வியாபாரிகள் வந்து விலை கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த சந்தை மூலிமா நம்ம விற்கும்போது நம்மளுடைய ஒருத்தருடைய பொருளுக்கு நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் வந்து விலை கேட்பாங்க. அதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவங்க. ஏன்னா இதில் எல்லாமே வந்து வேற வேற இடத்துல இருக்கக்கூடிய வியாபாரிகள். ஒருத்தர் டெல்லியில் இருப்பார், ஒருத்தர் மும்பையில் இருப்பார், ஒருத்தர் சென்னையில் இருப்பார், இன்னொருத்தர் இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய அங்கே என்ன தேவைப்படுதோ அந்த என்ன தரத்தில் எந்த பொருள் தேவைப்படுதோ இது மூலியமாக வந்து அவங்க வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஏற்படுற போட்டியில் வந்து விலை வந்து அதிகமாகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொண்டு போய் கொடுக்குற பொருளை வந்து நம்ம அதை தரம் பிரித்து இந்த தரம் இந்த தரம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு அது தர வாரியாக வந்து அவங்க விற்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் இருக்கவங்க எங்களுக்கு என்ன தரம் வேணுமோ அந்த தரம் வந்து அங்கே கிடைக்கும் அவங்களுக்கு. அது மூலிமா வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி அந்த பண வர்த்தனை பரிவர்த்தனை இது எல்லாமே வந்து வங்கிகள் மூலியமாக நடக்கும். ஸோ இதுலேயும் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் இருக்குது. இது இல்லைன்னா வந்து வேறு பல வழிகளும் உள்ளது. உதாரணத்துக்கு வந்து உழவர் சந்தை உங்களுக்கே தெரியும். ஸோ அங்கே கொண்டு போயிட்டு நேரடியாக நுகர்வோருக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். கொடுக்கும்போது நம்மளும் பயனடைவோம், அதே சமயத்தில் நுகர்வோரும் பயனடைவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதை நம்ம வேளாண் வணிகத்துறை வந்து பெரிய அளவில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து இந்த உழவர் சந்தைகளை வச்சு முடிஞ்ச வரையிலும் வந்து இது எல்லாமே எங்கே சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் எங்கே மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து நல்ல இந்த உழவர் சந்தைகள் வந்து இயங்கிட்டு வருது. இப்போ இந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்தலாம். அல்லது இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் தனிப்பட்ட முறையில் பதப்படுத்தி நேரடியாக நான் கொண்டு போயிட்டு நுகர்வோருக்கே விற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இணையதளம் மூலியமாக வந்து எந்த பொருளை வேணாலும் நம்ம விற்க முடியும். இப்போ உங்களுக்கே தெரியும் நிறைய வந்து இந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. ஸோ அது இல்லாமல் அரசாங்கமும் இதுக்கு தனியாக வந்து வெப்சைட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இது மூலியமாகவும் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி விற்க முடியும். ஸோ இந்த மாதிரி இணையம் மூலியமாக வந்து நான் தனிப்பட்ட ஒரு விவசாயி அல்லது ஒரு நான் கிராமத்தில் இருக்கேன், என்னால் இதில் வந்து பங்கு பெற முடியுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பங்கு பெற முடியும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு வந்து அந்த சில இதெல்லாம் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு பூர்த்தி செஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதில் வந்து ஒரு உறுப்பினர் ஆகிட்டா போதும். ஏதாச்சும் வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா நம்மளுடைய பொருளை வந்து அங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம பொருளுக்கு வந்து யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பொருள் எனக்கு வேணும், இந்த கிரேடில் இருக்கக்கூடிய இந்த பொருள் இப்படி இருக்கணும், இந்த பொருள் வந்து இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ஆர்டர் நேரடியாக நம்மளுக்கு வரும். அப்படி வரும்போது நம்ம எப்படி அனுப்பணுமோ அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி நம்ம குக் கிராமத்துலேருந்து இணையம் மூலியமா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு வேணாலும் வந்து அந்த பொருளை வந்து அனுப்ப முடியும். நம்ம ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து ஒரு பொருள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த பொருளை வந்து பதப்படுத்தணும், அதனுடைய மதிப்பை கூட்டிட்டு அதை வந்து நம்ம கொண்டு போயிட்டு இந்த இணையம் மூலியமா விற்கும்போது நிச்சயமா வந்து தனிப்பட்ட நபரும் செய்ய முடியும். இது இல்லாமல் மற்ற இதுங்களும் இருக்குது. இப்போ வந்து நிறைய பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுக்களாக சேர்ந்து அவங்க பதப்படுத்த ஊறுகாய், ஜாம், ஜெல்லி இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து நம்ம கிராமத்துலேருந்தே உற்பத்தி பண்ண முடியும். அதை செஞ்சுட்டு இந்த இணையம் மூலியமா நம்ம விற்க முடியும். ஸோ இது சிறிய லெவலில் பண்ணும்போது ஒருத்தர் ரெண்டு பேராக பண்ணும்போது தனிப்பட்ட முறையில் பண்ணிட்டு வந்து நம்ம அந்த நிறுவனம் பெரிய நிறுவனங்களோட வந்து சேர்ந்து அவங்க இணையம் மூலியமாக நம்ம விற்கலாம். அல்லது நம்மளே கூட வந்து ஒரு இணையதளம், ஒரு உற்பத்தியாளர் நிறுவனமோ அல்லது பெரிய லெவல் இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய உற்பத்தி செய்ய முடியும். அவங்கெல்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு இணையதளத்தையே வந்து உருவாக்கலாம். அந்த வெப்சைட் வந்து உருவாக்கிட்டு அவங்க அது மூலியமாக விற்கலாம். இது வந்து மூணாவது முறை. அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து ஏற்றுமதிக்கே போக முடியும். இன்னைக்கு உலகம் அப்படின்றது வந்து ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து நீங்கள் கிராமம்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எதை வேணாலும் எங்கே வேணாலும் ஈஸியாக நம்மளால் உள்ளே போயிட முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உலக அளவில் வந்து அது மாறிட்டு வருது. நம்ம ஒரு பொருளை இங்கே உற்பத்தி பண்ணி அமெரிக்காவோ ஐரோப்பாவோ எங்கே இருக்க நுகர்வோருக்கு வந்து விற்கணும்னாலும் உடனடியாக விற்க முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து ஆர்டர் பண்ணி கேட்டாலுமே வந்து இப்போ யூரோப்பில் வந்து ஒரு பொருள் ஐரோப்பா இங்கிலாந்துலேயோ அல்லது அமெரிக்காவில் ஏதாச்சும் ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த பொருள் வந்து இணையம் மூலியமாக நம்ம ஆர்டர் பண்ண உடனே ஒரு வாரத்தில் வந்து இங்கே வந்து சேருது. அதே மாதிரி தான் நம்ம இங்கே உற்பத்தி பண்ணுற பொருளையும் வந்து அவங்களுக்கு வந்து விற்க முடியும். ஏற்றுமதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 1 ரூபாய்க்கு இங்கே விற்க முடியக்கூடிய பொருளை வந்து 4 ரூபாய்க்கு மேலே வந்து வெளிநாட்டில் வந்து விற்க முடியும். ஏன்னா வந்து நம்ம பணத்தை வந்து அங்கே டாலரில் மாற்றி நம்ம சம்பாதிக்கும் போது அதனுடைய மதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியும் செய்ய முடியும். இதுக்கு உண்டான பயிற்சி இதெல்லாம் எங்கே கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இதுக்குன்னே வந்து பயிற்சிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பயிற்சியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுக்கிறதுலேருந்து அதை கொண்டு போயிட்டு எப்படி வந்து அவங்க ஷிப்பிங் பண்ணணும், கப்பலில் எப்படி ஏற்றணும், எங்கே விற்கணும், யார் மூலியமாக ஆர்டர் வாங்கணும், இந்த மாதிரி இருக்க விஷயத்துக்கெல்லாம் வந்து பயிற்சிகளும் கொடுத்துட்ருக்கணும். இப்போ வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் சரி அல்லது ஒரு குழுவாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஏற்றுமதி செய்யணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து இதை ஸ்பெஷலைஸ்ட் ப்ராடக்ட்னு வாங்க. என்னென்னா இப்போ சாதாரண அரிசியை வந்து அரிசியாக இல்லாமல் வேற அரிசினா வந்து பண்டைய காலத்தில் நம்ம உற்பத்தி பண்ண இந்த மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா இந்த மாதிரி அரிசிகள், அல்லது அதே வந்து பதப்படுத்தி இது பண்ணக்கூடிய விஷயங்கள், அல்லது அங்கக முறையில் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம உற்பத்தி பண்ணும்போது இதுக்குன்னே வந்து நிச் மார்க்கெட், சின்ன சின்ன மார்க்கெட்டில் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. நம்ம எந்த மாதிரி பொருள் ஸ்பெஷலைஸ்ட் பொருள் உற்பத்தி பண்ணாலும் சரி அந்த பொருளை வந்து அங்கே விற்க முடியும்.
ஸோ அந்த மாதிரி விற்கும்போது இன்னும் அதிகம் வந்து லாபம் வந்து எடுக்க முடியும் நம்மளால். இப்போ இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் வந்து எவ்வளோ பேர் சேர்ந்து செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 விவசாயிகள் சேர்ந்து செய்யும்போது தொடர்ந்து நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும். இது ஏன் 10-15 விவசாயிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏற்றுமதி அதுக்கு உண்டான விஷயங்களை பார்த்துக்கலாம், இன்னொருத்தர் வந்து உற்பத்தி செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி முன்னோர்கள் வந்து சும்மா சொல்ல கிடையாது. இதனால் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம இந்த உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை வந்து நேரடியாக வியாபாரம் செய்ய வேணும். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் அல்லது வேளாண் வணிகத்துறையாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பயிற்சி கொடுக்கறது, அதுக்கு உண்டான உபகரணங்களை கொடுக்கறது, அல்லது இதுக்கு தேவைப்படுற விஷயங்கள் நம்ம என்ன கேட்டால் இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான வசதிகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, யாரை வந்து அணுகலாம், இந்த மாதிரி வழிகாட்டுதல், இந்த மாதிரி விஷயங்களும் வந்து நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால வேளாண் பெருமக்களே, இதுக்கு மேலே வந்து நீங்கள் விவசாயம் வந்து நான் உட்காந்த இடத்துல வந்து செய்வேன், செஞ்சு கொடுப்பேன், யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு லாபம் கொடுக்கணும்னு சொன்னால் அது நடக்காது. இதுக்கு மேலே நம்மளும் களத்தில் இறங்கணும். இந்த வியாபாரம் அப்படின்ற களத்தில் நம்ம விவசாயிகள் எல்லாருமே வந்து வியாபாரிகள் ஆகலைன்னா நிச்சயமாக வருமானத்தை பெருக்க முடியாது. ஆகையால் வந்து இந்த சொன்ன 4-5 விஷய வகையில் வந்து நீங்கள் எதுக்கு இது பண்ணாலும் சரி, நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து இதுக்கு உண்டான பயிற்சிகளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஆன்லைனில் நீங்கள் விற்கிறதுனாலும் சரி, இதே மாதிரி இணைய மூலியமாக விற்கக்கூடிய கமாடிட்டி மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. இதில் நேரடியாக விவசாய குழுக்களை வந்து அவங்களே ஜாயின் பண்ணி விற்க முடியும். இந்த மாதிரி வந்து அரசாங்கம் வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நிச்சயமாக இந்த விஷயம்லாம் வந்து நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். கடைப்பிடித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் ஏஞ்சல்ஸ் அவர்களை 09360566590 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.